ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே சூரியன் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த புண்ணிய காலத்துக்கு மாறக்கூடிய தன்மை அப்படின்னு ஆடி மாதத்துலேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது.
கரெக்ட்.
ஆக்சுவலாக உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனத்தில் மாறுறாருன்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சந்திர பகவானுடைய கடக ராசியில் தான் இந்த ஆடி மாதமே வருது அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
இந்த கடக மாதம் சந்திரனுடைய வீடு அப்படின்னு சொல்லும்போது அம்பாள் அப்படின்னு அமைப்பு இருக்கா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஆடி மாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருமாரியம்மன் வழிபாடு, முத்துமாரியம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, அதே மாதிரி சப்த கன்னிகருடைய வழிபாடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடுன்னு சொன்னாவே ஆடி மாதம்தான்.
ம். ம்.
எதை முக்கியமாக இந்த வருஷத்தினுடைய 2 மாதங்கள் முக்கியமான மாதங்கள்.
ம்.
எந்த மாதம் அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து ஆடி மாதம், இன்னொன்று வந்து மார்கழி மாதம்.
ம். மார்கழி மாதம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம்னா தாயின்னு சொல்லுவோம், காலபுருஷ லக்னத்துக்கு 9ஆம் இடம்னா தந்தைன்னு சொல்லுவோம்.
ம். தந்தைன்னு சொல்லுவோம்.
அப்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும்போது தான் இந்த ஆத்ம கிரகமான சூரிய பகவான் சந்திரனுடைய பயணம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் சூரியனும் இணைக்கப்பட்ட ஒரு பகுதியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம்னு சொல்லலாம்.
ம். ம்.